வணக்கம் மேடம். இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். முதல்ல வந்து இந்த அவார்டு வந்து என்னோட மனைவி கொடுத்த அன்பு உழவு ஃபேமிலிக்கும் அன்னிக்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எனக்கு முதல்ல அதை பற்றி பேசினா அவ்வளோ வந்துடும். ஒன்றும் இல்லை, என் மனைவியை பற்றி பேசினார். ஆனால் ஒன்றும் இல்லை, என் மனைவி வந்து இந்த ஜென்மத்தில் நான் செஞ்ச ஒரே ஒரு நல்ல காரியம் என்னன்னா என் மனைவி தான். அடுத்த நல்ல காரியம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா நம்ம அன்பு குளோபலில் நான் எப்பவுமே நிரந்தரமாக இருக்கிறது தான். இது ரெண்டு தான் நான் செஞ்ச வாழ்க்கையில் நல்ல காரியம். என் மனைவி ஆனதுனால தான் இவங்களுக்கு வந்து எந்த ஒரு திறமையும் இல்லாமலாம் இல்லை, நிறைய திறமைகள் இருக்கும். அவங்க வந்து சின்ன சின்ன பேச்சு போட்டி பாட்டு போட்டின்னு இப்போ பட்டிமன்றம் பேசுகிற அளவுக்கு தனியாக போய் பேசுகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா டெவலப் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு என்னோட அறிவு கொஞ்சம் ஜாஸ்தி தான், கம்மியெல்லாம் இல்லை. என் சிவில் எல்லாம் முடிச்சிருக்காங்க. திடீர்னு பேச சொன்னாலும் என்னென்ன பேசுறதுன்னு தெரில எனக்கு. நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க மேடம்.
எனக்கு என் சார்பா நீங்களே பேசிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அன்பு குளோபல் குடும்பத்தின் மூ- மூலமாக இங்கே வந்து இவ்வளோ இவ்வளோ பெரிய பயணத்தை வந்து நான் மேற்கொண்டிருக்குதா, முதல்ல என்னுடைய கணவருக்கும் என்ன அன்பண்ணா அன்பண்ணா அவர்களுக்கு மிக்க நன்றின்னு தான் சொல்லணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒரு சிற்பம் வந்து செதுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி செதுக்கிறோமோ அந்த மாதிரி தான் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. என் என்னுடைய என்னுடைய கணவரும் அன்பண்ணா அன்பண்ணா உருவத்தில் தான் இருக்கிறாங்க உஷா மேடம்.
நைஸ். ஓகே.
ஒன்றும் இல்லை, அன்பு பேசினா ரெண்டு பேரும் இதாகிடும், ஒரு மாதிரி ஆகிடுங்க. ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டி வந்து சரியாக பேசவே மாட்டா. ஆனால் அவளை வந்து பேச்சு போட்டி பேசணும் செய்யணும், உன்னால் முடிய முடியும்னு சொல்லிட்டு அன்பனா தான் ஒவ்வொரு தடவையும் இன்க்ரீஸ் பண்ணுவார். அவள் இப்போ வந்து பட்டிமன்றம் கிட்டிமன்றம் வெளியிலலாம் போய் பேசுகிற அளவுக்கு ஓரளவுக்கு டெவலப் பண்ணால் அதுக்கு வந்து அன்பனா தான் காரணம். இந்த குரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறக்கலனா கூட எல்லாரும் ஒரு அக்கா தங்கச்சியா சிஸ்டர் தான் பழகுவாங்க. ஒரு நல்லது கெட்டது எங்கே போனாலும் நான் வந்து சாப்பாடு போடுவேன், மற்றவங்கெல்லாம் எனக்கு வந்து சாப்பாடு ஊட்டிடுவாங்க. நான் ஒரு பந்தியில் கூட இது வரைக்கும் உட்காந்து சாப்பிடவே மாட்டேன். இல்லை நான் சாப்பிடுவேன், அவங்களுக்கெல்லாம் ஊட்டிடுவேன். அந்த அளவுக்கு எல்லாருமே க்ளோஸு. இதில் வந்து இப்போ நிறைய பேர் வந்து புதுசாக இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்னோட நினைவாக வந்து வந்து என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன்.
சூப்பர்ண்ணா.
நன்றி, வணக்கம்.